பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் மொத்த குடும்பத்தையும் இழந்து தனி ஆளாக உயிர் பிழைத்தவர்களின் வலி சொல்லில் மாளாதது. அதை கண்முன் நிறுத்தும் விதமாக பாலஸ்தீன தந்தை ஒருவரின் காணொளி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பிறந்து நான்கு நாட்களே ஆன தனது இரட்டை குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழை வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்த தந்தைக்கு தனது மனைவியும் குழந்தைகளும் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் உயிரிழந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மத்திய காசாவில் உள்ள டைர் அல்ஃபலா பகுதியில் நடந்த தாக்குதலில் முகமதின் மனைவி மற்றும் தனது இரட்டை குழந்தைகளும் உயிரிழந்துள்ளனர். கையில் இரண்டு பிறப்புச் சான்றிதழ்களை ஏந்தியவாறு முகம்மது கதறி அழும் காணொளி போரின் கொடுமையை எடுத்து காட்டுவதாக உள்ளது. அரசியல் தலைவர்களும் ஆயுத வியாபாரிகளும் லாபம் அடைவதற்காக உருவாக்கப்பட்ட போர் காலங்காலமாக அப்பாவி மக்களின் தலையிலேயே விடிவது மனித குலத்தின் மீள முடியாத சாபமாகும்.